அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது அப்கமிங்காக வரக்கூடிய group two two A prelims தேர்விற்காக Olympia IAS Academy சார்பாக மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த வீடியோவில் டெஸ்ட் த்ரீயில் வரலாறு பகுதியில் முகலாயர்கள் சிலபஸும் மேத்தமெட்டிக்ஸில் டைம் அண்ட் ஒர்க்கும் இருக்கக்கூடிய நூறு கேள்விக்கான விடை குறிப்புகளை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். குறிப்பாக முகலாயர்கள் தொடர்பான மாதிரி கேள்விகள் எண்பத்தைந்தும் டைம் அண்ட் ஒர்க்கில் பதினைந்து கேள்வி, மொத்தமாக வந்து நூறு கேள்விகள் வந்து நேற்று நடந்தது தேர்வு. அதற்கான விடை குறிப்புகள் தான். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய group two two A prelims தேர்விற்கு Olympia IAS Academy சார்பாக நடைபெறக்கூடிய அனைத்து மாதிரி தேர்வுகளும் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நிறைய கேள்விகள் ரிப்பீட் ஆடுவது ரிப்பீட் ஆகுவதற்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ Olympia IAS Academy சார்பாக ஆன்லைன் மாணவர்களுக்காக குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் மூலிமா வந்து பிடிஎஃப் சென்ட் பண்ணப்படி தினசரியாக வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் நடத்தப்படும். குறிப்பாக வாரத்திற்கு இரண்டு தேர்வுகள் நடத்தப்படுகிறது. சிலபஸ் வைஸ் வித் புக்கில் இருக்கக்கூடிய எந்தெந்த ஏரியாவிலேருந்து எங்கே படிக்கிறன்றது தொடர்பாக வந்து டெஸ்ட்டு நடைபெறுள்ளது. இந்த டெஸ்ட்டு பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் டூ ப்ரிலிம்ஸ் தேர்வை கிளியர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தேர்வு மிக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, கீழ்கண்டவற்றில் தவறான பதிலை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நாலு ஆப்ஷனில் எது தவறுன்னு நமக்கு தெரியணும். அப்போ நாலு ஆப்ஷனை தெளிவாக படிக்கணும். ஷாஜகானுடைய ஆட்சிக்காலம் முகலாயர்களின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. சரி. ஷாஜகான் ஜுமா மஸ்ஜிதை வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டினார். சரி. தாஜ்மஹாலை கட்டி முடித்தது ஜஹாங்கீர். தாஜ்மஹாலை கட்டி முடித்தது ஜஹாங்கீர் ஆனால் ஜஹாங்கீர் கிடையாது, ஷாஜகான் தான் கட்டி முடிச்சிருப்பார். அப்போ தவறானது ஆப்ஷன் சி. ஷாஜகான் மயிலாசனத்தை உருவாக்கியிருப்பார். சரி. கேள்வி இரண்டு, கீழ்காண்பவற்றில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? தவறாக பொருத்தப்பட்டுள்ளது, சரியாக பொருத்தப்பட்டுன்னு ஒரு கேள்வி இருந்தால் தெளிவாக படிக்கணும். மீர்பாக்ஷி இராணுவ ஆலோசகர், முக்தாப்சிப் பொதுமக்களின் நடத்தைகளை தணிக்கை செய்பவர். சரி. கொத்தவால் என்பது நகர நிர்வாகங்களை கவனிப்பவர்னு பார்க்கணும். இங்கே நிதி வசூலிப்பவர்னு இருக்குது. அப்போது தவறானது ஆப்ஷன் சி. இதுதான் தவறாக இருக்குது, ஆப்ஷன் சி தான் தவறு. அதே குவாகி உல் குவாசத்னா நீதி அலுவலர். கேள்வி மூணு, பின்வருவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? அதாவது வெளிநாட்டு பயணிகள்னு சொல்லலாம். இபன் பதத்தோ மொராக்கோ நாட்டு பயணி. சரி. டொமிங்கோ பயஸ் போர்ச்சுகல் பயணி. சரி. அப்துல் ரசாக் பாரசீக பயணி. சரி. நிக்கோலோ டி கோண்டி வந்து போர்ச்சுகல் பயணி. ஆனால் போர்ச்சுகல் பயணி கிடையாது, இத்தாலி நாட்டை சேர்ந்த பயணி. அப்போது போ கேள்வி என்னென்னா பின்வருவற்றுள் எது சரியாக பொருந்தவில்லைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நாலு மட்டும் சரியாக பொருந்தவில்லை. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஏரியா. இபன் பதத்தா மொராக்கோ நாட்டு பயணி, டொமிங்கோ பயஸ் போர்ச்சுகல் பயணி, அப்துல் ரசாக் பாரசீகம், நிக்கோலோ டி கோண்டி வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி பயணின்னு வந்திருக்கணும். இப்போ தவறானது ஆப்ஷன் நாலு மட்டும் தவறு, டி. உலகின் ஒளி என்று அழைக்கப்படுபவர் யார்? நூர்ஜஹான். இவரை மெக்ருனிசானும் அழைக்கலாம்.
அதே உல ஷாஜகான் பார்த்தீங்கன்னா உலகின் அரசர் என்று அழைக்கப்படுகிறார். உலகத்தை வெல்பவர்னா வந்து அவுரங்கசீப், உலகத்தை காப்பவர்னா ஜஹாங்கீர். உலகத்தை காப்பவர் என்ற பட்டத்தை சூட்டியவர் வந்து ஜஹாங்கீர், உலகத்தை வெல்பவர் என்று சூட்டுகின்றவர் அவுரங்கசீப். கேள்வி ஐந்து, சீக்கிய குரு தேஜ் பகதூரை சீக்கிய குருவான தேஜ் பகதூரை கொலை செய்த முகலாய மன்னர் குரு தேஜ் பகதூர்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது சீக்கிய குரு தான் குரு தேஜ் பகதூர். இவரை தூக்கி இவரை வந்து கொலை செய்தவர் அவுரங்கசீப். அதே ஐந்தாவது சீக்கிய குருவான குரு அர்ஜுன் சிங்கை கொலை செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர் கொலை செஞ்சிருப்பார். இந்த ரெண்டு கேள்வியும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஏற்கனவே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி தேர்வில். கேள்வி ஆறு, ஷாஜகானை எதிர்த்து தக்காணத்தில் புரட்சி செய்தவர் யார்? ஷாஜகானை எதிர்த்து தக்காணத்தில் புரட்சி செய்தவர் கானி கான் ஜகான் ஜகான் லோடி கான் ஜகான் லோடி. கேள்வி ஏழு, இந்தியாவில் முகலாய பேரரசின் கடைசி அரசர் யார்? முகலாய பேரரசின் கடைசி அரசர்னாவே இரண்டாம் பகதூர் ஷா. ஸோ நம்மளுக்கு கேள்வி என்னன்னா, முகலாய பேரரசின் கடைசி அரசு, செவன்த் புக்கை பொறுத்தவரை முகலாயர்கள் டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா முகலாய அரசுனாவே ஆயிரத்தி எட்நூற்றி சாரி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு வரை முகலாய ஆட்சி இருந்திருக்குன்னு சொல்லலாம். அது பேரரசு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு டு ஆயிரத்தி எழுநூற்றி ஏழு வரை இருந்திருக்கும். அதே முகலாய பேரரசு கடைசி அரசன் வரை இருந்தது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு வரை இருந்திருக்கும். ஏன்னா வந்து பெரும்புரட்சி ஏற்பட்ட வரையும் வந்து பார்த்திங்கன்னா முகலாயர்கள் வந்து ஏதோ ஒருத்தர் ஆண்டிருப்பார். அதுதான் கடைசி அரசர் வந்து இரண்டாம் பகதூர் ஷா. கேள்வி எட்டு, எந்த தக்கான அரசர் அப்லா பாபா அல்லது ஏழைகளின் நண்பர் என்ற பட்டத்தை பெற்றிருந்தார்? இப்ராஹிம் அடில் ஷா டூ. கேள்வி ஒன்பது, அக்பர் அமைந்த இபாதத் கானா வழிபாட்டு கூடம் அமைந்துள்ள இடம். அக்பர் வந்து எங்கே இந்த இபாதத் கானா வழிபாட்டு கூடத்தை அமைச்சிருப்பார்னா பதேபூர் சிக்ரியில் தான் அமைச்சிருப்பார். கேள்வி பத்து, இத்மத் தௌலா என்ற நினைவு சின்னத்தை எழுப்பியவர் யார்? இத்மத் தௌலா என்ற நினைவு சின்னத்தை எழுப்பியவர் ஜஹாங்கீர். கேள்வி பதினொன்று, நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஷெர்ஷா சூரி. கேள்வி பன்னிரெண்டு, பொறுத்துக. ஆமுக்த மாலித்யா என்பது தெலுங்கு மொழியில் எழுதியிருப்பாங்க, கிருஷ்ணதேவராயர் எழுதியிருப்பாங்க. ஜும்மா மசூதி எங்கே இருக்குன்னா குல்பர்காவில் கட்டப்பட்டிருக்கும். கோல் கும்பாஸ் வந்து பீஜப்பூரில் கட்டியிருப்பாங்க. ஜாம்போதி கல்யாணத்தை வந்து சமஸ்கிருத மொழியில் தெனாலிராமன் கிருஷ்ணன் எழுதியிருப்பார். அப்போ சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி பதிமூணு, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும் கேட்டிருக்காங்க. இரண்டு வாக்கியங்கள் இருக்குது, அது எது சரின்னு பார்க்கலாம். ஒன்று, அக்பர் அவருடைய ராஜபுதன கொள்கைக்கு பெயர் போனவர். சரி. அவர் ஜெய்ப்பூர் அரசர் ராஜா பிகாரி மாலின் முதல் மகளை திருமணம் செய்து கொண்டார். கீழ் கொடுக்கப்பட்டதிலிருந்து சரியான விடையை தெரிவு செய்க. அப்போது கூற்று ஒன்று ரெண்டுமே சரி. கேள்வி பதினான்கு, பொறுத்துக. பானிபட் போர். பானிபட் போர்னாவே முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் நடந்திருக்கும். காக்ரா போர் எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது நடந்திருக்கும். கான்வா போர் எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில் நடந்திருக்கும். சந்தேரி போர் எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் நடந்திருக்கும். ஸோ இது வந்து போர்களினுடைய வரிசையை கேட்டுருவாங்க, பார்த்துக்காங்க, ரீஅரேஞ்ச் பண்ண சொல்லி. அப்போ சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கேள்வி பதினைந்து, போபால் அரசியர்களான ஷாஜகான் பேகமும் சுல்தான் ஜகான் பேகமும் இந்த வரலாற்று சின்னத்தை செப்பனிட ஏராளமான பணத்தை வாரி வழங்கினர். எந்த வரலாற்று சின்னத்தை செப்பனிடனா சாஞ்சி ஸ்தூபி. கேள்வி பதினாறு, கூற்று காரணம். இமாயின் ஒரு ராஜதந்திரியாக நடந்து கொள்ளவில்லை. சரி. காரணம், அவர் தன்னை எதிர்த்து கலகம் செய்தவர்களை மீண்டும் மீண்டும் மன்னித்தார். ஸோ இதுக்கு சரியானது கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. மேலும் காரணம் என்பது கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். கேள்வி பதினேழு, கூற்று காரணம். ஷெர்ஷா நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். சரி. காரணம், நாணய சீர்திருத்தத்தை மேற்கொண்டு தங்க வெள்ளி நாணயங்களில் தன் பெயரை தேவநாகரி மொழியில் பொறித்தார். சரி. அப்போது கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. மேலும் காரணம் என்பது கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். கேள்வி பதினெட்டு, மேவாரின் ராணா பிரதாப் சிங்கிற்கு எதிரான அல்திகாட் போரில் முகலாய இராணுவத்தை வழிநடத்தியவர். அல்திகாட் போர்னாவே அல்திகாட் போர் எப்போ நடந்திருக்குன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறில் நடந்திருக்கு. இந்த அல்திகாட் போரில் முகலாய இராணுவத்தை வழிநடத்தியவர் யாருன்னா ராஜா மான்சிங் வழிநடத்தியிருப்பார். கேள்வி பத்தொன்பது, முதல் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு எந்த இருவருக்கும் இடையில் நடைபெற்றது? பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையே. கேள்வி இருபது, கீழே கொடுக்கப்பட்டவைகளில் தவறான வாக்கியங்களை அடையாளம் காண்க. ஸோ இதில் தவறான வாக்கியம் எதுன்னு பார்க்கலாம். புராண கிலாவை ஷெர்ஷா கட்டினார். சரி. புராண ஷெர்ஷாவின் இயற்பெயர் குர்ரமா. குர்ரம் யாருடைய இயற்பெயர்னா ஷாஜகானுடைய இயற்பெயர் தான் குர்ரம். அப்போ இங்கே குர்ரம்னு தந்திருக்காங்க. அப்போ தவறானது ஆப்ஷன் பாம்பே தான். அதே ஷெர்ஷா பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயங்களை அறிமுகப்படுத்தியிருப்பார். இவர் முறையாக அஞ்சலக சேவையை அறிமுகப்படுத்தியிருப்பார். அப்போ தவறானது ஆப்ஷன் பாம்பே. கேள்வி இருபத்தி ஒன்று, சேஷ்ட கான் பூனாவில் முகாமிட்டிருந்த போது சிவாஜி டேஸ் படை வீரர்களோடு பூனாவினுள் நுழைந்து முகலாய படையை தாக்கினார். சேஷ்ட கான் பூனாவில் முகாமிட்டிருந்த போது சிவாஜி வந்து நானூறு படை வீரர்களுடன் பூனாவில் நுழைந்து முகலாய படையை தாக்கினார். கேள்வி இருபத்தி இரண்டு, பாதுஷா என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டவர் யார்? பாதுஷா என்ற பட்டத்தை சூட்டிக் கொண்டவர் பாபர். கேள்வி இருபத்தி மூணு, தாஜ்மஹால் வடிவமைத்தவர் உஸ்தத் இஷா. தாஜ்மஹாலை வடிவமைத்தவர் உஸ்தத் இஷா. கேள்வி இருபத்தி நான்கு, யாருடைய நினைவாக ஹருண் மினாரை அக்பர் கட்டினார்? யாருடைய நினைவாக அருண் மக மினாரை அக்பர் கட்டியிருப்பார்னா யானையின் நினைவாக. கேள்வி இருபத்தைந்து, பாபரின் மரணத்திற்கு பிறகு அவரது மூத்த மகனாக ஹுமாயூன் டேசாம் ஆண்டு முகலாய மன்னராக பொறுப்பேற்றார். பாபரின் மரணத்திற்கு பிறகு அவருடைய மூத்த மகனாகிய ஹுமாயூன் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் வந்து முகலாய மன்னராக பொறுப்பேற்றிருப்பார். கேள்வி இருபத்தி ஆறு, கூற்று காரணம். கூற்று, அக்பர் பதேபூர் சிக்ரியில் புலந்தர்வாசாவை கட்டினார். சரி. காரணம், அவரது குஜராத் வெற்றியின் நினைவாக அது கட்டப்பட்டது. சரி. அப்போ கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் என்பது கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். கேள்வி இருபத்தி ஏழு, ஹைதராபாத் மாநிலத்தை உருவாக்கியவர் யார்? ஹைதராபாத் மாநிலத்தை உருவாக்கியவர் நிஜாம் உல் முல்க் ஹகப் ஜா. கேள்வி இருபத்தி எட்டு, முகலாயர் ஆட்சி காலத்தில் கப்பற்படை படைகளின் பொறுப்பாளர் யார்? முகலாயர் ஆட்சி காலத்தில் கப்பற்படைகளின் பொறுப்பாளர் மீரி வாகர். கேள்வி இருபத்தி ஒன்பது, அல்புகர்க் கோவாவை டேஸிடமிருந்து வெற்றி கொண்டார். அல்புகர்க் வந்து கோவாவை யூசப் அடில்கான் என்று ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் வந்து கைப்பற்றியிருப்பார். போர்ச்சுகீசியர்கள் கோவாவை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி பத்து.
கேள்வி முப்பது. கேள்வி முப்பதை பொறுத்தவரையும் தாரிகி ஷெர்ஷாகி என்ற நூலை எழுதியவர். தாரிகி ஷெர்ஷாகி என்ற நூலை எழுதுந்து தாரிகி ஷெர்ஷாகி என்ற நூலை எழுதிய ஆசிரியர் அப்பாஸ் கான் சர்வானி. கேள்வி முப்பத்தி ஒன்று, அக்பர் காலத்தில் இருந்த புகழ்பெற்ற பாடகர் மியான் தான்செனின் இயற்பெயர் என்ன? ஸோ அக்பர் காலத்தில் இருந்த புகழ்பெற்ற பாடகர்னா தான்சென். தான்செனுடைய இயற்பெயர் கேட்டிருக்காங்க. தான்செனுடைய இயற்பெயர் ராம்தானு பாண்டே. ராம்தானு பாண்டே. கேள்வி முப்பத்தி ரெண்டு, தவறான வாக்கியத்தை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. நான்கு வாக்கியங்கள் எது தவறானதுன்னு பார்க்கலாம். மன்சப்தாரி முறை அக்பரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. சரி. அக்பர் பதேபூர் சிக்ரியில் புலந்த் தர்வாசா கட்டிடத்தை கட்டினார். சரி. அக்பரின் முன்னோடி ஷெர்ஷா. சரி. அப்போ முதல் மூன்று சரினா நாலு வந்து தவறு. அக்பர் சலீம் என்று அழைக்கப்படுகிறாரா? அக்பருடைய மகன் தான் சலீமை தவிர அக்பர் வந்து சலீம் என்று அழைக்கப்பட மாட்டார். ஜலாலுதீன் முகமது அக்பர் தான் அக்பர் அழைப்பாங்க. இப்போ தவறானது ஆப்ஷன் டெல்லி. கேள்வி முப்பத்தி மூணு, கீழ்கண்ட எந்த முகலாய மன்னரின் பெயருக்கு அதிர்ஷ்டசாலி என்று பெயர்? முகலாய எந்த முகலாய மன்னரின் பெயருக்கு அதிர்ஷ்டசாலி என்று பொருள்னா ஹுமாயூனுக்கு தான் அதிர்ஷ்டசாலி என்று பொருள். கேள்வி முப்பத்தி நான்கு, கூற்று காரணம். கூற்று காரணம். கூற்று, பாபர் முதலாம் பானிபட் போரில் வெற்றி பெற்றார். சரி. காரணம், பாபர் பீரங்கி படையை போரில் பயன்படுத்தினார். சரி. இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் ஹிஸ்ட்ரி புக்கில் வந்திருக்கும். இது வந்து சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். கேள்வி முப்பத்தைந்து, அக்பரின் நில வருவாய் திட்டம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? அக்பரின் நில வருவாய் திட்டம் சபதி திட்டம்னு சொல்லுவாங்க, அதாவது ஜப்தி திட்டம்னு சொல்லுவாங்க அக்பரின் நில வருவாய் திட்டம். கேள்வி முப்பத்தி ஆறு, இந்திய முகலாயர்கள் சிறு மாதிரி ஓவியங்களின் காலம் என்ன? இந்திய முகலாயர்களின் சிறு மாதிரி ஓவியங்களின் காலம் பதினேழாம் நூற்றாண்டின் முற்பகுதி. கேள்வி முப்பத்தி ஏழு, இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் இஸ்லாமியர் யார்? முகமது பின் காசிம். கேள்வி முப்பத்தி எட்டு, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? ஒன்று, போர்ச்சுகீசியருக்கும் விஜயநகர அரசுக்கும் கிருஷ்ணதேவர் காலத்தில் உறவுகள் தொடங்கியதா? ஸோ போர்ச்சுகீசியருக்கும் விஜயநகர அரசுக்கும் கிருஷ்ண உறவுகள் தொடங்கியிருக்கும், ஆனால் கிருஷ்ணதேவர் ஆட்சி காலத்தில் தொடங்கியிருக்குமானா கிடையாது. ஒன்று தவறு. இரண்டாம் வேஸ்கடர் ஸ்பெயின் மன்னன் இரண்டாம் பிலிப்பிடமிருந்து வாணிப நலன் கடிதங்களை பெற்றார். கிடையாது, அது தவறு. அட்டோனியா கேப்ரல் அக்பரை சூரத்தில் கண்ட சூரத்தில் சந்தித்தார். அடோனியா கேப்ரல் வந்து அக்பரை வந்து சூரத்தில் சந்தித்தார். சரி. அக்பர் இரண்டாம் பிலிப்பிற்கு தூதுக்குழு ஒன்றை அனுப்பி அக்குழுவை அத்தூதுக்குழு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டில் போர்ச்சுகல் அடைந்ததா? கிடையாது. அப்போது மூணு மட்டும்தான் சரி, ஒன்று ரெண்டு நாலு தவறு. கேள்வி முப்பத்தி ஒன்பது, பின்வரும் நிகழ்வுகளில் அக்பரது ஆட்சியின் சரியான வரிசை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, மால்வா வெற்றி. ரெண்டு, யாத்ரிகளின் வரிசை வரியை ஒழித்தல். மூணு, தீன் இலாகியை பிரகடனப்படுத்தல். நான்கு, பதேபூர் சிக்ரியில் இபாதத் கானாவை தீர்மானித்தல். அப்போ இதில் சரியான கால வரிசை எதுன்னு பார்க்கணும். அப்போ அக்பரை பற்றி தெளிவாக படிச்சிருக்கணும். அப்போது முதல்ல அக்பர் வந்து மால்வா வெற்றி பெற்றிருப்பார். அடுத்து யாத்ரிகளின் வரியை ஒழிச்சிருப்பார். ரெண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதேபூர் சிக்ரியில் இபாதத் கானாவை தீர்மானிச்சிருப்பார். நாலு, தீன் இலாகி அதாவது தெய்வீக மத கோட்பாட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பார். இப்போ சரியானது ஒன்று ரெண்டு நாலு மூணு.
கேள்வி நாற்பது, சொரூப்கானா என்ற சொல் எதை குறிக்கிறது? சொரூப்கானா என்ற சொல் நாணய சாலையை குறிக்கிறது. கேள்வி நாற்பத்தி ஒன்று, பாபர் படையெடுப்புகளில் தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, காபூல் படையெடுப்பு ஆயிரத்தி ஐநூற்றி நாலில் நடந்திருக்கும், சரி. காந்தகார் படையெடுப்பு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நடந்தது, சரி. கான்வா போர், கான்வா போர்னாவே ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில் நடந்திருக்கணும், இங்கே இருபத்தி எட்டுன்னு இருக்குது. சந்தேரி போர் இருபத்தெட்டு, அப்போது மூணு தவறு. நாலு, பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு, சரி. அப்போது ஒன்று ரெண்டு நாலு இணை சரி, மூணு மட்டும் தவறான இணை. ஆப்ஷன் டெல்லி தான் சரியானது. கேள்வி நாற்பத்தி ரெண்டு, ஆலம்கீர் நாமாவை இயற்றியது யார்? ஆலம்கீர் நாமாவை இயற்றியது முகமது காசிம் தான். இந்த ஆலம்கீர் நாமா யாருடைய வரலாறை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப்புடைய வரலாறை பற்றியது. கேள்வி நாற்பத்தி மூணு, கீழ்கண்டவற்றை கால வரிசைப்படுத்துக. கீழ்கண்டவற்றை கால வரிசைப்படுத்துன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, இமாயுனின் இறப்பு. ரெண்டு, இரண்டாம் பானிபட் போர். மூணு, பதேப்பூர் சிக்ரி கட்டப்படுத்தல். நான்கு, தீன் இலாகி மதம் அறிவிப்பு. இமாயுன் இறந்தது எப்போ? ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் இருந்திருப்பார். இரண்டாம் பானிபட் போர் எப்போ நடந்திருக்கும்? அக்பருக்கு நடந்திருக்கும். அக்பருக்கு எமுக்கிடையே ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. பதேப்பூர் சிக்ரி அடுத்து அக்பர் கட்டிருப்பார். தீன் இலாகி மதத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அப்போ ஃபஸ்ட்டு இமாயுன் இருந்திருப்பார், ரெண்டாவது இரண்டாம் பானிபட் நடந்திருக்கும், மூணு பதேப்பூர் சிக்ரியை கட்டியிருப்பார் அக்பர், நாலு தீன் இலாகி மதத்தை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பார். அப்போது சரியான கால வரிசை ஒன்று ரெண்டு மூணு நாலு. கேள்வி நாற்பத்தி நான்கு, முகமது கவானை எந்த பிராந்தியத்தின் ஆளுநராக இமாயுன் நியமித்தார்? முகமது கவானை எந்த பிராந்தியத்தின் ஆளுநர் இமாயுன் நியமித்தார்னா பீஜப்பூர் பிரா பீஜப்பூர் பீஜப்பூர். கேள்வி நாற்பத்தி ஐந்து, சூரத்தில் வர்த்தக அமைக்க ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு அனுமதி அளித்த முகலாய பேரரசர் யார்? ஜஹாங்கீர். கேள்வி நாற்பத்தி ஆறு, ஐனி அக்பர் என்ற நூலை எழுதியவர் யார்? ஐனி அக்பர் என்ற நூலை எழுதியவர் யார்னா அபுல் பாசல். கேள்வி நாற்பத்தி ஏழு, முகலாயர்கள் எந்த இனத்து அடிமைகளை அதிகம் பயன்படுத்தினார்கள்? முகலாயர்கள் எந்த இனத்து அடிமைகளை அதிகமாக பயன்படுத்தினாங்கன்னா அபிசீனியர்கள். கேள்வி நாற்பத்தி எட்டு, கூற்று காரணம். கூற்று, அபுல் பாசலின் அக்பர் நாமா மூணு பாகங்களை கொண்டது. காரணம், முதல் பாகம் அக்பரின் முன்னோர்கள் பற்றியது, இரண்டாம் பாகம் அக்பரின் ஆட்சியை பற்றி விரிவாக கூறுவது, மூன்றாம் பாகம் ஐனி அக்பரின் தனி தலைப்பை பற்றி கூறுகிறது. அப்போது கூற்று கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. காரணம் என்பது கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். அடுத்த கேள்வி நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, டேஸ் வழிபாட்டில் துளசிதாசர் மிக சிறந்த துறவி. ராம வழிபாட்டில். கேள்வி ஐம்பது, வர்தாம்பிகா பிரணாயம் வர்தாம்பிகா பரிணாயம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வர்தாம்பிகா பரிணாயம் என்ற நூலின் ஆசிரியர் திருமலாம்பா தேவி. கேள்வி ஐம்பத்தி ஒன்று, அக்பரின் காலத்தில் எந்த மாநிலம் ஏழு போர் புரிந்து கொள்ளும் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது? அக்பரின் காலத்தில் எந்த மாநிலம் ஏழு போர் புரிந்து கொள்ளும் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டதுன்னா குஜராத். கேள்வி ஐம்பத்தி ரெண்டு, இமாயூன் ஆட்சியின் போது பீகாரை ஆண்டவர் யார்? இமாயூன் ஆட்சியின் போது பீகாரை ஆண்டவர் ஷேர்கான்.
கேள்வி ஐம்பத்தி மூணு, சிவந்த மண்கற்களால் கட்டப்பட்ட லால் கிலா, அதாவது லால் குயிலா எனப்படும் கோட்டையை கட்டியவர் யார்? செங்கோட்டை தான். செங்கோட்டை கட்டினது யார்? ஷாஜகான். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒம்போதில் கட்டி முடிச்சிருப்பார் செங்கோட்டை. இது இல்லாமல் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்ட ஆண்டும் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது. கேள்வி ஐம்பத்தி நான்கு, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? ரெண்டு கூற்றுகள் எது சரின்னு பார்க்கலாம். ஒன்று, அக்பர் சார்தா சட்டத்தின் முன்னோடியாக திகழ்ந்தார். சரி. இவர் ஆணிற்கு குறைந்தது பதினெட்டு வயது, எயித்து புக்கில் வந்து பதினாறு வயதுன்னு இருக்கும். பதினாறு வயதும் பெண்ணிற்கு பதினான்கு வயதுமாக தீர்மானித்து குழந்தை திருமணத்தை குறைக்க நடவடிக்கை எடுத்தார்னு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டினில் தந்திருப்பானுங்க. அப்போது இங்கே சரியானது எது வரும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சரி, ரெண்டு தவறு. ஆணிற்கு குறைந்தது பதினாறு வயதுன்னு பெண்ணிற்கு குறைந்தது பதினாலு வயதாக சொல்லியிருப்பார் அக்பர். அப்போது ஒன்று சரி, ரெண்டு தவறு. இது கீ ஆன்சர். அங்கே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினில் அப்படியே ஒன்று ரெண்டு சரின்னு தந்திருக்காங்க. ஆனால் எயித்து புக்கு சோசியல் சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அக்பர் சொல்லியிருப்பார். அக்பருடைய ஆட்சி காலத்தில் வந்து ஆணிற்கான குறைந்தபட்ச வயது பதினெட்டாகும், பெண்ணிற்கு பதினாலுன்னு தீர்மானிச்சிருப்பாங்க. ஸோ ஒன்று சரி, ரெண்டு தவறு. கேள்வி ஐம்பத்தி ஐந்து, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தனது முதல் தொழிற்சாலை சூரத்தில் எந்த முதலாய பே மு முகலாய பேரரசுடைய அனுமதியின் பேரில் தொடங்கினார்? இங்கே தா வந்திருக்கு, கா வந்திருக்குன்னு முகலாய பேரரசு ஜஹாங்கீருடைய பேரில் தான் தொடங்கியிருப்பார். கேள்வி ஐம்பத்தி ஆறு, பாமினி அரசில் குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு தலைநகரை மாற்றியவர் யார்? பாமினி அரசில் குல்பர்காவிலிருந்து பீடாருக்கு தலைநகரை மாற்றியவர் முதலாம் அகமது ஷா. கேள்வி ஐம்பத்தி ஏழு, தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஷாஜகான் ஷாஜகான் நாமாவை எழுதுந்து ஷாஜகான் எழுதியிருப்பாரா? கிடையாது. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷனே தவறு தான். அதே துசுக்கி ஜஹாங்கிரி நூல் எழுதுந்து ஜஹாங்கீர் எழுதியிருப்பார். துசுக்கி பாபரி நூல் எழுதுந்து பாபர் எழுதியிருப்பார். ஹுமாயூன் நாமாவை எழுதுந்து குல்பதன் பேகம் எழுதியிருப்பாங்க. அப்போ தவறானது ஆப்ஷன் ஏ. ஐம்பத்தி எட்டு, கரோஸ்தி எழுத்து வடிவம் எதிலிருந்து உருவானது? கரோஸ்தி எழுத்து வடிவம் அராமிக்கிலிருந்து உருவானது. கேள்வி ஐம்பத்தி ஒன்பது, கீழ்கண்டவற்றுள் அக்பரது மிகச்சிறந்த இசைப்பாடல்கள் பற்றிய தவறான ஒன்று எது? அக்பரது மிகச்சிறந்த இசைப்பாடல்கள் தான்சேன், சூர்தாஸ், ராம்தாஸ். இங்கே தாராசந்த் வந்து அக்பருடைய இசைப்பாடல்களை வரமாட்டார். அப்போ தவறானது ஆப்ஷன் டெல்லி. கேள்வி அறுபது, சிபார்ஸ் என்ற சொல் எதை குறிப்பி குறிக்கின்றது? சிபார்ஸ் என்ற சொல் எதை குறிக்கின்றதுன்னு கேட்டிருக்காங்க. சிபார்ஸ்னா வணிக படகுகளை குறிக்கிறது. கேள்வி அறுபத்தி ஒன்று, போர்ச்சுகீசிய பாதிரியாரால் ஐரோப்பிய ஓவியங்கள் எந்த முகலாய மன்னரின் ஆட்சியில் அறிமுகம் செய்யப்பட்டது? போர்ச்சுகீசிய பாதிரியாரால் ஐரோப்பிய ஓவியங்கள் வந்து அக்பருடைய ஆட்சி காலத்தில் தான் அறிமுகம் செஞ்சிருப்பாங்க. கேள்வி அறுபத்தி ரெண்டு, யாருடைய ஆட்சி காலத்தில் முதல் முறையாக பெரோஷாவினுடைய யமுனா கால்வாய் பழுது பார்க்கப்பட்டது? யாருடைய ஆட்சி காலத்தில் முதல் முறையாக பெரோஷாவினுடைய யமுனா கால்வாய் பழுது பார்க்கப்பட்டன? அக்பருடைய ஆட்சி காலத்தில். கேள்வி அறுபத்தி மூணு, ஆலம்கீர் நாமாவை எழுதியது யார்? ஆலம்கீர் நாமாவை எழுதுந்து முன்சி மிர்சா முகமது காசிம். முகமது காசிம்னு ஷார்ட்டாக தருவாங்க. முன்சி மிர்சா முகமது காசிம் முழு பெயர். கேள்வி அறுபத்தி நான்கு, அக்பர் காலத்தில் இங்கிலாந்தை ஆட்சி செய்தவர் யார்? முதலாம் ராணி எலிசபெத். கேள்வி அறுபத்தி ஐந்து, சரியான பொருத்தங்களை தேர்வு செய்க.
கிசர் கான் ஒரிசாவை சேர்ந்தவரா? கிடையாது. ஒரிசா சிறு குறு அரசுகள் இருக்கும். துர்காவதி கோண்ட்வானா சரி. ராணா உதய்சிங் மேவாறு. கன்வர் மான்சிங் அஜ்மீர் வருவாரா? கிடையாது. கேள்வி என்னன்னா எது சரின்னு கேட்டிருக்காங்க. அப்போ சரியானது ரெண்டு மற்றும் மூணு சரி. கேள்வி அறுபத்தி ஆறு, கீழ்கண்ட கூற்றுகளில் மெஹ்ருனிஷா பற்றியதில் எது சரியான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, மெஹ்ருனிஷா தந்தை மிஜா லியாத் பெக் இவர் ஒரு ஆப்கானியரா? மெஹ்ருனிஷாவின் தந்தை வந்து இத் இத்மத் உத்தௌலான்னு வந்து இருக்கணும். இத்மத் உத்தௌலா, அப்போ ஒன்று தவறு. மெஹ்ருனிஷா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழில் பிறந்தார், சரி. இவர் அலிகுலு பெக் இஸ்குலா என்பவரை மணந்தார். முதல்ல அலிகுலு பெக் இஸ்குலா என்பவரை மணந்திருப்பார், சரி. இவருக்கு நூர்ஜஹான் என்ற பட்டம் முதலிலும் பின்பு நூர் மகால் என்ற பட்டமும் கொடுக்கப்பட்டது. நூர்ஜஹான் என்ற பட்டமும் பி முதலில் பின்பு பின்பு நூர் மகால் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டது. அப்படின்னா நூர்ஜஹான் பட்டம் இருக்குது, நூர்ஜஹான் பேர் இருக்குமே தவிர பட்டம் கிடையாது, நூர் மகால் என்ற பட்டம் கிடையாது. அப்போ தவறு. அப்போ சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சரி, ஒன்று நாலு தவறு. கேள்வி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழில் அவுரங்கசீப் தாராஷிகோவை தோற்கடித்த போர்க்களம் எது? ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழில் அவுரங்கசீப் வந்து தாராஷிகோவை தோற்கடித்த போர்க்களம் தார்மட். கேள்வி அறுபத்தி எட்டு, முகலாயர் காலத்தில் பாஞ்சராஸ் என்ற சொல் குறிப்பது? முகலாயர்கள் காலத்தில் பாஞ்சராஸ்னா வணிகர்களை குறிக்கும். கேள்வி அறுபத்தி ஒன்பது, அக்பரின் ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்ட பாரசீக அறிஞரின் பெயர் என்ன? அப் அக்பரின் ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்ட பாரசீக அறிஞரின் பெயர் வந்து அப்துல் லத்தீப். கேள்வி எழுபது, பொறுத்துக. புலந்தர் வாசா பதேபூர் சிக்ரியில் கட்டினது அக்பர். அலைதர் வாசா டெல்லியில் கட்டினது யார்? அலைதர் வாசாவை டெல்லியில் கட்டினது அலாவுதீன் கில்ஜி. மோதி மசூதி டெல்லியில் கட்டினது அவுரங்கசீப். அதே மோதி மசூதியை ஆக்ராவில் கட்டினது ஷாஜகான். புலந்தர் வாசா பதேபூர் சிக்ரியில் கட்டினது அக்பர். அலைதர் வாசாவை டெல்லியில் கட்டினது அலாவுதீன் கில்ஜி. மோதி மசூதியை டெல்லியில் கட்டினது அவுரங்கசீப். மோதி மசூதியை ஆக்ராவில் கட்டினது ஷாஜகான். சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கேள்வி எழுபத்தி ஒன்று, தசுபோதா யாரால் எழுதப்பட்டது? தசுபோதா ராம்தாஸால் எழுதப்பட்டது. கேள்வி எழுபத்தி ரெண்டு, பொறுத்துக. நிஜாம் ஷாகி அகமது நகர், குதுப் ஷாகி கோல்கொண்டா, இமாம் ஷாகி பீரார், அடில் ஷாகி பீஜப்பூர். நிஜாம் ஷாகி அகமது நகர், குதுப் ஷாகி கோல்கொண்டா, இமாம் ஷாகி பீரார், அடில் ஷாகி பீஜப்பூர். சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி எழுபத்தி மூணு, தீனிலாகியை ஏற்றுக்கொண்ட அக்பரின் அவையில் இருந்த ஒரே இந்து அரசவையினர் யார்? தீனிலாகியை ஏற்றுக்கொண்ட அக்பரின் அவையில் இருந்த ஒரே இந்து அரசவையினர் ராஜா ராஜா பீர்பால். ராஜா பீர்பால். கேள்வி எழுபத்தி நான்கு, டேஸ் அக்பரின் தீனிலாகியை ஏற்றுக்கொண்டார். ராஜா பீர்பால் வந்து பார்த்தீங்கன்னா தீனிலாகியை ஏற்றுக்கொண்டிருப்பார்.
கேள்வி எழுபத்தி ஐந்து, அக்பரின் அரசவையில் மிகவும் பிரபலமான எழுதுபவர் முகமது ஹுசைன் காஷ்மீரி ஆவார். அவருக்கு டேஸ் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அவருக்கு என்ன பட்டம் வழங்கியிருப்பாங்கன்னா ஜாரின் கலம் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. கேள்வி எழுபத்தி ஆறு, இரண்டாம் பானிபட் போருக்கு முன்பு டெல்லியில் டேஸ் எனும் மன்னர் ராஜா விக்ரமஜித் என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டார். யாருக்கு வந்து ராஜா விக்ரமஜித் என்ற பட்டம் ஏற்றுக்கொண்டார்னா ஹெமு என்பவருக்கு தான். கேள்வி எழுபத்தி ஏழு, பின்வருவனற்றில் தவறான பொருத்தத்தை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. பேரரசர்கள் அவர்களுடைய பிரபுக்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் பாபர் டர்டிபெக் சரி, ஹுமாயூன் பைரம் கான் சரி, ஜஹாங்கீர் சவா ஜெய் சிங் வருவார்னா பிரபுக்கள் வரமாட்டார். அப்போ தவறான இணை ஆப்ஷன் சி. அதே அவுரங்கசீப் ஜஸ்வந்தர் சிங் வருவார். கேள்வி எழுபத்தி எட்டு, கூற்று காரணம் அக்பர் மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தினார். சரி. காரணம் இந்த முறை ஈரானிலிருந்து கடன் வாங்கப்பட்டதா? கிடையாது. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. கேள்வி எழுபத்தி ஒன்பது, கடல் செல்கலன் கட்டும் திட்டத்தை முன்னெடுத்த முகலாய மன்னர் யார்? ஷாஜகான். கேள்வி எண்பது, ஷாஜகான் டெல்லியில் ஜுமா மசீதினை கட்ட பயன்படுத்திய அடிப்படை கட்டுமான பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. சிவப்பு மணற்கல். கேள்வி எண்பத்தி ஒன்று, மூன்றாம் பானிபட் போருக்கு பின் மராட்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் யார்? மூன்றாம் பானிபட் போருக்கு பின் மராட்டிய சிம்மாசனத்தில் அமர்ந்தவர் மாதவராவ். கேள்வி எண்பத்தி ரெண்டு, கால வரிசைப்படி அடுக்கவும்னு கேட்டிருக்காங்க. ஒன்று இளவரசர் குஸ்ருவின் கலகம், ரெண்டு சௌசா போர், மூணு பஞ்சாபில் பூபானிக் பிளேக், நான்கு கான்வா போர். நமக்கு கன்வா போர் நல்லா தெரியும், பாபருடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில் நடந்தது. அதே சௌசா போர் வந்து பார்த்தீங்கன்னா ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷா சூரிக்கும் இடையே ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒம்போதில் நடந்திருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யார் வருவார்னா கன்வா போர் தான் வரும். ஒன்று கன்வா போர், ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா சௌசா போர் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பதில் இரு முப்பத்தி ஒம்போதில் வந்திருக்கும் ரெண்டு. மூணாவது வந்து இளவரசர் குஸ்ருவின் கலகம் வந்திருக்கும். நாலு வந்து பஞ்சாபில் பூபேனிக் பிளேக் நோய் ஏற்பட்டிருக்கும். அப்போ சரியான வரிசை நாலு ரெண்டு ஒன்று மூணு. எண்பத்தி மூணாவது கேள்வி, கூற்று காரணம் அக்பர் தன் நாட்டு மக்களை தாராளவாத கொள்கையுடன் அணுகினார். சரி. காரணம் அக்பரது ஆசிரியர் அப்துல் லத்தீப் அக்பருக்கு குள்ளி குல்னு வந்திருக்கும். இது டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. குல் சாரி சுல் சுல்லி குல் சுல் இ குல் என்ற கொள்கையை வந்து போதிச்சிருப்பார். யாருக்குன்னா அக்பருக்கு அவருடைய ஆசிரியர் அப்துல் லத்தீப். அப்போ சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி, மற்றும் காரணம் என்பது கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். கேள்வி எண்பத்தி நான்கு, முகலாயர் ஆட்சியில் அமைதியை பேணுவதில் சுபேதருக்கு உதவியாக இருந்தவர் யார்? முகலாயர் ஆட்சியில் அமைதியை பேணுவதில் சுபேதருக்கு உதவியாளராக டேஸ் இருப்பார்னா பௌஜ்தார் இருந்திருப்பார். கேள்வி எண்பத்தி ஐந்து, கீழே குறிப்பிடப்பட்டவற்றில் அக்பரை பற்றிய தவறான கருத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. அக்பர் அவரது தாயார் கவரப்பட்டார். சரி. அக்பர் ருப்த ருப்மதியை பாஸ்கர் பாஸ் பகதூரிடமிருந்து கவர்ந்தாரா? கிடையாது. பைரம் கானை அக்பர் கொன்றாரா? அது வந்து ஆப்கானியர் ஒருவரால் கொல்லப்பட்டிருப்பாரே தவிர அக்பர் கொன்றார்னு சொல்ல மாட்டாங்க.
டைரெக்டாக, ஆனால் செவி வழியாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் இங்கே டைரெக்டாக பைரம் கான் அக்பர் தான் கொன்றார்னா உறுதிப்படுத்தலை. அப்போ மூணு தவறு. நான்கு, அக்பர் சித்தூரை கொள்ளையடிப்பதற்காக படையெடுத்தாரா? சித்தூரை கொள்ளையடிச்சு சித்தூரை க போரிட்டிருப்பாரே தவிர கொள்ளையடிப்பதற்கு நோக்கத்துக்காக அக்பர் வந்து சித்தூரை வந்து படையெடுத்திருக்க மாட்டார் சித்தூர் மீது. அப்போது ஒன்று சரி, ரெண்டு மூணு நாலு தவறாக இருக்குது. ஸோ எண்பத்தைந்து கேள்வி இப்போ பார்த்த முகலாயர்கள் ஆட்சி தொடர்பான எண்பத்தைந்து மாதிரி வினாக்களுமே இதுக்கு முன்ப டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் ஏற்கனவே நடத்தி முடித்த தேர்வுகள் வந்து கேட்கப்பட்ட எண்பத்தஞ்சு வினாக்களாக தான் நம்ம விடை குறிப்புலாக பார்த்துருக்குறோங்க. ஸோ முகலாயர்களை பற்றி கேள்விகள் எப்படியெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க, நம்ம புத்தகத்தை தாண்டி நிறைய கேள்விகள், சில கேள்விகளெல்லாம் கேட்டிருப்பாங்க. புத்தகத்தை தாண்டி வரக்கூடிய கேள்விகளை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அதே ஆனால் அதே சமயத்தில் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய சிலபஸ் டாப்பிக்கில் இருக்கக்கூடிய ஏரியாவை முழுமையாக வந்து தெளிவாக படிச்சிருக்கணும். ஃபார் முகலாயர்கள்னாவே ஏழாம் வகுப்பு சமூக அறிவியலும் அதே போல் பதினொன்றாம் வகுப்பு வரலாறு பகுதியிலும் தெளிவாக தந்திருப்பாங்க. அந்த இரண்டு புத்தகத்தில் இருக்கக்கூடிய முகலாயர் டாப்பிக்கை தெளிவாக படிச்சிருக்கணும். இப்போ பார்த்து எண்பத்தஞ்சு கேள்விகளுமே ப்ரீவியஸ் இயர்ஸில் டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் நடத்திய கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து எண்பத்தி ஆறுலேருந்து மேத்ஸ் ஏரியா எண்பத்தி ஆறு, இது சம்மு பார்க்க முடியாது. எண்பத்தி ஆறு அப்படியே கீ பார்த்துடலாம். எண்பத்தி ஆறுக்கு சி, எண்பத்தி ஏழுக்கு பாம்பே, எண்பத்தி எட்டுக்கு சி ஆன்சர், எண்பத்தி ஒன்பதுக்கு டெல்லி, தொண்ணூறு ஏ, தொண்ணூற்றி ஒன்று பாம்பே, தொண்ணூற்றி ரெண்டு சி, தொண்ணூற்றி மூணு பாம்பே, தொண்ணூற்றி நாலுக்கான ஆன்சர் வந்து பாம்பே, தொண்ணூத்தஞ்சுக்கான ஆன்சர் ஏ, தொண்ணூற்றி ஆறுக்கான ஆன்சர் ஏ, தொண்ணூற்றி ஏழுக்கான ஆன்சர் தொண்ணூற்றி ஏழுக்கான ஆன்சர் வந்து ஏ, தொண்ணூற்றி எட்டுக்கு ஆன்சர் டெல்லி, தொண்ணூற்றி ஒன்பதுக்கு சி, நூறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் வரும். ஸோ Olympia IAS Academy சார்பாக பார்த்தீங்கன்னா குரூப் டூ டூ ப்ரிலிம்ஸ் தேர்விற்காக மாதிரி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்தவரையும் ரெகுலராக வந்து அட்டன் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வித் டிஸ்கஷன் பேட்ச் வந்து ரெகுலராக போகுங்க. வீக்லி வந்து டூ டெஸ்ட் வந்து வந்து நடக்குது. ரெகுலர் கிளாஸஸும் ரெகுலராக போயிட்டுருக்கு. இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க eight four eight nine six seven zero three seven two என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக குரூப் டூ ப்ரிலிம்ஸ் தேர்வை கிளியர் பண்ணுறதுல நம்ம Olympia IAS Academy சார்பாக நடத்தக்கூடிய மாதிரி தேர்வுகள் மிக சிறந்த முறையில் ரிப்பீட்டட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்காங்க. நன்றி, வணக்கம்.